இது ஒரு சாதாரண கதை இல்லை. இது தெய்வத்தின் உருவாகம். அன்பு, வீரியம், நம்பிக்கை மூன்றையும் ஒன்றாக இணைத்த அதிசய காவியம். இதுதான் கந்த புராணம். இங்கே தொடங்குகிறது தேவலோகத்தை அதிர வைத்த தாரகாசுரனின் கொடுமை. தாரகாசுரன் எழுச்சி. ஒரு காலத்தில் அசுரர்களுள் தாரகாசுரன் என்றவன் பிறந்தான். அவன் பிறந்தது தீய சக்தி பெருகும் காலத்தில். அவன் தந்தை வைப்ராசிதி பரம அசுர வம்சத்தை சேர்ந்தவன். அவன் பக்தி மிகுந்தவன். ஆனால் அந்த பக்தியிலும் பேராசை கலந்திருந்தது. தாரகாசுரன் தெய்வங்களுக்கு விரோதமாய் பூமியையே அதிரச் செய்தான். பிரமனிடம் தவம் செய்தான். என்னை யாராலும் கொல்ல முடியாது என்று விரும்பினான். பிரமன் சொன்னார், முருகன் என்ற பெயருடைய சிறுவனால்தான் உனக்கு மரணம். அவன் சிரித்தான். அப்படியா? முருகன் என்ற பெயர் கொண்டவன் பிறக்கவே முடியாது. அப்படி சொல்லி தேவலோகத்தை கைப்பற்றினான். தேவர்கள் வீடில்லாமல் அலையத் தொடங்கினார்கள். தேவர்களின் துயரம், இந்திரன், அக்னி அனைவரும் துன்பத்தில் மூழ்கினர். அவர்கள் சென்றனர் சிவபெருமானிடம். அவன் தியானத்தில் இருந்தான். ஆனால் சிவனின் மனம் பர்வதியுடன் இணைந்தது இன்னுமில்லை. காமதேவன் கூறினான், நான் முயற்சி செய்கிறேன். இது காமதேவன் தைரியம். காமதேவன் தனது மலர் வில்லை எடுத்தான். அவன் சிவனின் தியானத்தை உடைக்கப் போனான். அவன் கண்களில் நெருப்பு. ஆனால் சிவன் கண்களை திறந்தபோது அவன் திருக்கண்களிலிருந்து தீ வெளியேறி காமனை சுட்டது. அவன் சாம்பலானான். ஆனால் அந்த தீயிலிருந்து ஒரு ஒளி பந்தாக எழுந்தது. அந்த ஒளிதான் முருகன் பிறக்கப் போகும் தீக்கதிர். முருகன் உருவாகும். அந்த தீக்கதிர் அக்னியின் மூலம் கங்கையில் போனது. கங்கை அந்த ஒளியை தன் உடம்பில் தாங்க முடியாமல் சரவணா என்ற இடத்தில் விட்டாள். அங்கே 6 தெய்வங்கள், கார்த்திகை பெண்கள் அந்த ஒளியை வளர்த்தனர். அது 6 வடிவங்களில் பிரிந்தது. பின்னர் சிவபெருமான் வந்து, இது என் பிள்ளை என்று இணைத்தபோது 6 முகம் கொண்ட ஸ்ரீ முருகன் தோன்றினார். அந்த தருணம் தேவலோகமே ஒளியால் நிறைந்தது. இது வெறும் பிறப்பு அல்ல, இது தெய்வத்தின் தீர்ப்பு. முருகன் குழந்தை பருவம். முருகன் சிறுவனாக இருந்தாலும் அவனின் கண்களில் தீ, உள்ளத்தில் அமைதி. அவன் ஆயுதம் வேல், தாயார் பார்வதி கொடுத்தது. சிவபெருமான் சொன்னார், உன் கடமை தாரகாசுரனை அழித்தல். அந்த ஒரு வார்த்தையிலே முருகனின் முகம் ஒளியால் பளபளத்தது. அவனின் முதல் சிரிப்பு அசுரர்களின் கடைசி நிமிடம். தெய்வ படை உருவாகம். முருகன் தேவ சேனையை திரட்டினார். இராணுவம் முழுவதும் தேவதைகள், கந்தர்கள், யட்சர்கள் அனைவரும் சேர்ந்தனர். அவர் அவனை தேவசேனாதிபதி என்று அழைத்தனர். முருகன் வேலுடன் எழுந்தார். அவனின் ஒளி வெற்றி வேல், வேல் வெற்றி. அந்த ஒளி 3 உலகங்களையும் அதிர வைத்தது. போர் தொடக்கம். தாரகாசுரன் சிரித்தான்.
இவன்தான் என்னை அழிப்பானா? முருகன் சொன்னார், இது உன் அகந்தையின் கடைசி நாள். போர் துவங்கியது. 1000 ஆண்டுகள் போல நீண்ட போராட்டம். முருகனின் வேல் விண்ணில் பாய்ந்து தாரகாசுரனை சிதறடித்தது. அந்த நொடியிலே அசுர வம்சம் முடிவடைந்தது. தேவர்கள் சந்தோஷத்தில் ஆடியார்கள். வானம் மலர்ந்தது. தீர்ப்பு முருகன் சொன்னார், அகந்தை அழிந்தால் அமைதி பிறக்கும். பக்தி இருக்கிற இடத்தில் பயம் இருக்காது. அவரின் வார்த்தைகள் விண்ணில் ஒலித்தது. அவர் தேவசேனாவை மணந்தார். பூமி மீண்டும் புனிதமானது. சிவன் மகிழ்ந்தார். பார்வதி தாயார் கண்ணீருடன் பார்த்தாள். பெருமை கண்ணீர். முடிவு வரிகள் பாகம் 1. இப்படி ஆரம்பமானது கந்த புராணம். ஒரு தெய்வத்தின் அவதாரம், ஒரு அசுரனின் முடிவு, ஒரு உலகத்தின் புதுயுகம். அடுத்த பாகத்தில் முருகனின் லீலைகள், சூரபத்மன் யுத்தம் மற்றும் தெய்வ ரகசியங்கள். அதுதான் பாகம் 2, சூர சம்ஹாரம் வரை. பாகம் 2, சூரபத்மன் யுத்தம் வரை. அறிமுகம். தாரகாசுரன் வீழ்ந்த பிறகு உலகம் அமைதியானது என்று நினைத்தார்கள். ஆனால் தீய சக்தி ஒருபோதும் முழுமையாக அழியாது. அது வேறு வடிவம் எடுக்கும். அப்படித்தான் பிறந்தார்கள் சூரபத்மன் மற்றும் சிங்கமுகன். இவர்கள் இருவரும் தாரகாசுரனின் சகோதரர்கள். அவர்கள் தீர்மானித்தார்கள், முருகனை அழிக்கிறோம், அப்போதுதான் தாரகனின் பழி தீரும். சூரபத்மன் தவம். சூரபத்மன் கடுமையான தவம் செய்தான். பிரம்மன் முன் நின்று, என்னை யாராலும் வெல்ல முடியாது, நான் எல்லா உலகங்களையும் ஆள வேண்டும் என்றான். பிரம்மன் சொன்னார், ஒரு தெய்வம் உன்னை அழிக்கும், அந்த தெய்வம் முருகன். அவன் சிரித்தான். அவன் குழந்தைதான், அவனை நான் தூளாக்கி விடுவேன். அசுரர்களின் எழுச்சி. சூரபத்மன் சிங்கமுகன் சேர்ந்து பெரிய படை ஒன்றை உருவாக்கினார்கள். அவர்களின் படை கருணையற்றது. அவர்கள் தேவலோகத்தை தாக்கினார்கள். அந்திரன், அக்னி, சூரியன் அனைவரும் பீதி அடைந்தனர். அவர்கள் சென்றார்கள் முருகனிடம். அவனது முகம் அமைதியாக இருந்தாலும் கண்கள் தீ போல பிரகாசித்தது. முருகன் சொன்னார், இது தாரகனின் அடுத்த வடிவம். இதையும் அழிக்க நேரம் வந்துவிட்டது. போரின் முன்னேற்பாடு. முருகன் தனது தேவசேனையை தயார் செய்தார். வல்ல வீரர்கள், கந்தர்கள், யட்சர்கள், தேவதைகள் அனைவரும் திரண்டனர். அவர் சொன்னார், இது வெறும் போர் இல்லை, இது தர்மத்தின் சோதனை. அந்த ஒளி தேவலோகத்தை அதிரச் செய்தது. முருகனின் வேல் ஒளிவிட்டது. அந்த ஒளியில் தேவபடையின் நம்பிக்கை மலர்ந்தது. சிங்கமுகன் யுத்தம். முதலில் சிங்கமுகன் வந்தான். அவன் உடல் சிங்கம் போல, மனம் கொடூரம் போல. அவன் சிரித்தான். குழந்தை தெய்வமா நீ? முருகன் சொன்னான். நீ அகந்தையின் சின்னம். அதை அழிக்க நான் வந்திருக்கிறேன். போர் தொடங்கியது. முருகன் வேல் வானத்தில் பாய்ந்தது. ஒரே ஒளி மின்னல் போல சிங்கமுகனை துளைத்தது. அவன் விழுந்தான். முருகன் சொன்னார், அகந்தை எவ்வளவு பெரியதா இருந்தாலும் உண்மை அதை துளைக்கும். சூரபத்மன் இதை கேட்டான். அவன் கோபத்தில் வெடித்தான். அவன் தனது மாயை சக்தியை பயன்படுத்தி 1000 முகங்களாக மாறினான். அவன் குரல் மேகம் போல முழங்கியது.
முருகா, உன்னை நான் வெல்லப் போகிறேன். முருகன் சொன்னார், சூரா, உன் கோபமே உன் முடிவு. சூரபத்மன் யுத்தம் தொடக்கம். போர் ஆரம்பமானது. அது சாதாரண போர் இல்லை. விண்ணும் அதிர்ந்தது, பூமியும் குலுங்கியது. முருகன் வானில் பாய்ந்தார். வேல் மின்னல் போல பிரகாசித்தது. சூரபத்மன் எரியும் மலை போல் மாறினான். இருவரின் தாக்குதலும் பிரபஞ்சத்தை கிழித்தது போலிருந்தது. அந்த நேரம் பார்வதி தாயார் மனதில் கவலை, சிவபெருமான் தியானத்தில் அமைதி. முருகனின் தெய்வீக உருவம். முருகன் கண்களை மூடியார். அவன் உள் ஒளி வெளியில் வெடித்தது. அவனது வேல் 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 என்று ஒளி செய்தது. அந்த ஒளி சூரபத்மனின் உள்ளத்தில் துடிப்பை நிறுத்தியது. அவன் குரலில் சொன்னான், முருகா, நீ தெய்வம், நான் அடிமை. அவன் தன் உண்மையை உணர்ந்தான். முருகன் சொன்னார், சூரா, உன் பாவம் நீங்கிவிட்டது. அனுதாபம் உள்ளவரை தெய்வம் தண்டிக்காது. அந்த தருணத்தில் சூரபத்மன் மயிலாக மாறி முருகனின் வாகனமாக ஆனான். தேவர்களின் மகிழ்ச்சி, வானம் மலர்ந்தது. தேவர்கள் வேல் வேல் வெற்றி வேல் என்று முழங்கினார்கள். சூரியன் ஒளி மின்னியது. அந்த நொடி உலகம் முழுவதும் முருகனின் பெயர் ஒலித்தது. முருகன் தாயார் பார்வதியிடம் வணங்கினார். தாய், உன் ஆசீர்வாதம்தான் எனக்கு வேல் சக்தி என்றார். பார்வதி தாயார் சிரித்தார். என் பிள்ளை உலகத்தையே காத்து நிற்கிறான். சூர சம்ஹாரம் முடிவு. சூரபத்மனின் வீழ்ச்சியுடன் அசுர சக்தி முடிந்தது. முருகன் உலகத்திற்கு அமைதியை திருப்பிக் கொடுத்தார். அவர் கூறினார், வெற்றி வேல் என்பது ஆயுதம் அல்ல, அது நம்பிக்கை. அந்த ஒரு வாக்கியம் உலகம் முழுவதும் ஒலித்தது. அதுதான் கந்த புராணத்தின் நெஞ்சை தொடும் உண்மை. பாகம் 2 முடிவு. இவ்வாறு முடிந்தது சூரபத்மன் யுத்தம். தெய்வத்தின் வெற்றி, அகந்தையின் முடிவு. ஆனால் இது முடிவு அல்ல, இது புதிய தொடக்கம். அடுத்த பாகத்தில் முருகனின் தெய்வீக லீலைகள், வள்ளி தேவயானி கதைகள், முருகனின் ஞான புனிதம் மற்றும் உலகத்திற்கு அவர் வழங்கிய ரகசிய பாடங்கள். பாகம் 3, வள்ளி தேவயானி கதைகள் அண்ட் முருகனின் ஞான லீலை. அறிமுகம். சூரபத்மன் யுத்தம் முடிந்தது. தேவர்கள் அமைதியடைந்தார்கள். ஆனால் முருகனின் உள்ளத்தில் ஒரு அமைதி இல்லாமல் இருந்தது. அது அன்பின் தேடல். அவன் போரில் வென்றிருந்தான். ஆனால் இதயத்தில் இன்னும் ஒரு வெற்றியை நாடினான். அன்பின் வெற்றி. தேவயானி தெய்வ அன்பின் பிறப்பு. ஒரு நாள் தெய்வங்கள் எல்லாம் திருவேலமலையில் கூடியிருந்தனர். அந்த நேரத்தில் இந்திரன் சொன்னான், முருகா, நீ தேவசேனாவை மணந்து தேவலோகத்தின் தலைவனாக வேண்டும். அந்த வார்த்தை வானத்தை ஒளியால் நிறைத்தது. முருகன் சிரித்தார். அன்பு என்பது தெய்வத்தின் துளி, அது வரம் அல்ல, உணர்வு. அந்த தினமே தேவசேனா இந்திரனின் மகள் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டாள். அவள் ஆனந்த கண்ணீருடன் சொன்னாள், நீயே என் பிரபஞ்சம். அந்த இணைவு தெய்வத்தின் ஒளி, தெய்வ அன்பின் திருமணம். வள்ளி மனித அன்பின் பிறப்பு. ஆனால் உலகம் முழுமை பெற தெய்வ அன்பு மட்டும் போதாது. அதற்கேற்ப மனித அன்பும் தேவை. அதற்காகவே வள்ளி பிறந்தாள். ஒரு மலைக்குடி பெண்ணாக, தூய மனத்துடன், இயற்கையின் பிள்ளையாக. அவள் கண்கள் மழை போல, மனம் நிலா போல. அவள் உயிர் முழுதும் முருகனை நோக்கி துடித்தது. அவன் பெயரை அறியாமலேயே அவனை நேசித்தாள். முருகனின் வள்ளிக்கான லீலை. முருகன் அவளது அன்பை உணர்ந்தார். அவன் முடிவெடுத்தான். அவளிடம் நான் போக வேண்டும், தெய்வமாக அல்ல, மனிதனாக. அவன் வேடமணிந்தார். முதலில் ஒரு வேட்டுவனாக. அவள் மயிலாட்டம் செய்து கொண்டிருந்தாள். முருகன் சிரித்தார். வள்ளி, மயில் பார்க்க ஆசையா? அவள் சொன்னாள். இல்லை, மயிலா பார்த்தாலும் மனசு கலங்குது. அவன் மனதில் சிரிப்பு, கண்களில் காதல். அன்பின் சோதனை. முருகன் பல வடிவங்களில் வந்தார். வயதான மனிதராக, பிச்சைக்காரராக, வேட்டுவனாக. ஆனால் வள்ளி யாரையும் நம்பவில்லை. இறுதியில் முருகன் கணபதியை அழைத்தார். அவன் சொன்னார், வள்ளிக்கு பயம். அப்போ கணபதி யானை வடிவம் எடுத்தார். வள்ளி பயந்து ஓடினாள். முருகனை பார்த்து, காப்பாற்று என்றாள். அந்த நொடியிலே முருகன் சொன்னார், நான் தான் உன் காப்பு, உன் கனவு, உன் பிரபஞ்சம். அவள் கண்களில் கண்ணீர், மனதில் அன்பு. அந்த தருணம்தான் மனித அன்பு தெய்வ அன்புடன் இணைந்த நிமிடம். வள்ளி திருமணம். முருகன் தனது தெய்வ ரூபத்தை வெளிப்படுத்தினார். வள்ளி மயங்கி விழுந்தாள். அவள் சொன்னாள், என் கண்கள் தெய்வத்தை பார்த்துவிட்டது, என் உயிர் உன்னுள் கலந்துவிட்டது. அந்த நாள் திருத்தணியில் திருமணம் நடந்தது. முருகன் வள்ளியையும் தேவயானியையும் மணந்தார். அது உலகிற்கு ஒரு பாடம். அன்பு என்பது வேறுபாட்டை கடக்கும் தெய்வம். முருகனின் ஞான லீலை. ஒரு நாள் சிவபெருமான் முருகனிடம் வந்தார். அவர் கேட்டார், முருகா, ஓம் நம சிவாய எனும் மந்திரத்தின் அர்த்தம் என்ன? அப்போ முருகன் சிரித்தார். அவன் சொன்னான், அப்பா, நீயே அதை அறிய வந்தாயா? அவன் தாயார் பார்வதி தாயாருடன் சிரித்தார். முருகன் சொன்னான், இந்த மந்திரம் 5 எழுத்து கொண்டது. அந்த ஐந்திலும் உள்ள அர்த்தம் நம் உடலிலும் உள்ள ஆற்றலிலும் உள்ளது. நீயும் நானும் வேறில்லை. அந்த நொடியிலே சிவபெருமான் வணங்கினார். புத்திர குரு என்கிற பெருமை முருகனுக்கே கிடைத்தது. அதுதான் சுவாமி மலையில் நடந்த ஞான புனிதம். முருகனின் உண்மை. முருகன் சொன்னார், அன்பே பரம பொருள். அன்பில்லாத பூஜை வெறும் ஒளிதான். அன்புள்ள சிந்தனைதான் தெய்வம். அவர் சொன்னார், வேல் என்பது அறிவு. அதை கையில் வைத்திருப்பவன் தெய்வம் அல்ல. அதை இதயத்தில் வைத்திருப்பவன் தான் உண்மையான பக்தன். நண்பாகம் 3 முடிவு. அந்த நொடியிலே வானமும் பூமியும் அமைதியாகின. முருகன் மயிலில் அமர்ந்து வள்ளி தேவயானியுடன் சிரித்தார். சூரியன் தாழ்ந்தது, காற்று தெய்வ வாசம் கொண்டது. இதுதான் முருகனின் தெய்வீக லீலை. அன்பின் கதை, ஞானத்தின் கதை, மனிதனின் மனதை குணப்படுத்தும் கதை.
பாகம் 4 நிறைவு பகுதி. முருகனின் ஞானம் மற்றும் ஆசிகள். அறிமுகம். முருகன் உலகிற்கு அமைதியையும் அன்பையும் வழங்கிய பிறகு அவனின் வாழ்வு ஒரு தத்துவமாக மாறியது. அவன் சொல்லிய வார்த்தைகள் இன்று வரை ஒலிக்கின்றன. அவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உயிருக்கு வெளிச்சம் கொடுக்கும் தெய்வ உபதேசம். முருகனின் தத்துவம் அன்பே தர்மம். ஒரு நாள் ஒரு சிஷ்யன் கேட்டான், சுவாமி, யார் பெரியவர்? சிவனா, விஷ்ணுவா? முருகன் சிரித்தார். அன்பு இருக்கும் இடமே பெரியது. தெய்வம் பேர் அல்ல, அது உணர்வு. அன்பை காணும் கண்கள்தான் ஞானம். அவன் சொன்னார், பக்தி என்பது பயம் அல்ல, நம்பிக்கை. அன்பு இல்லாத வழிபாடு வறண்ட மணல் போல. அந்த வார்த்தைகள் தெய்வீக நெருப்பு போல மனதை எரித்தன. ஆனால் அந்த எரிப்பு சுத்தம் செய்யும் தீயாக இருந்தது. முருகனின் ஆசிகள் மனித வாழ்வுக்கான வழி. முருகன் மக்களை நோக்கி சொன்னார், நான் வேல் கொடுத்தவன் அல்ல, வழி கொடுத்தவன். வேல் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி. அதை வெளிக்கொண்டு வரதான் நான் உன் அருகில் நிற்கிறேன். அவன் சொன்னான், உன் இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் அதுதான் என் ஆலயம். உன் செயலில் நேர்மை இருந்தால் அதுதான் என் பூஜை. அந்த உண்மை கேட்டு வானதேவர்கள் கூட மௌனமானார்கள். ஏனெனில் அது தெய்வம் சொல்லும் மனிதனுக்கான மிகப்பெரிய ரகசியம். முருகன் மற்றும் வேல் ரகசியம். அவனிடம் ஒருவர் கேட்டார், சுவாமி, உங்கள் வேல் என்னை குறிக்கிறது. முருகன் சொன்னார், அது ஆயுதம் அல்ல, அது அறிவின் அம்பு. அது அகந்தையை துளைத்து உண்மையை வெளிப்படுத்தும் சக்தி. வேல் வெற்றி வேல் என்று நாம் சொல்கிறோம். அதன் அர்த்தம், அறிவு வெற்றி பெறட்டும், அன்பு நிலைத்திருக்கட்டும். வேல் உன் கையில் இருந்தால் வெற்றி உனக்கு வரும். ஆனால் வேல் உன் மனதில் இருந்தால் உலகமே உன்னிடம் வணங்கும். முருகனின் தாயாருடன் உரையாடல். ஒரு நாள் பார்வதி தாயார் கேட்டார், மகனே, நீ எல்லாம் அறிந்தவன், ஆனாலும் எப்போதும் சிரித்துக் கொண்டிருப்பதேன்? முருகன் சொன்னார், தாய், உலகம் துன்பம் என நினைக்கிறது. ஆனால் அந்த துன்பத்திலும் ஒளி உள்ளது. அந்த ஒளியை காண்பதுதான் என் கடமை. அந்த வார்த்தைகள் கேட்ட பார்வதி தாயார் நெகிழ்ந்தார். என் பிள்ளை உலகத்துக்கு வெளிச்சம் தர வந்தான் என்றார். முருகனின் கடைசி உபதேசம். முருகன் இறுதியாக கூறினார், பூஜை, தியானம், தபம் இவையெல்லாம் ஒரு வழி. ஆனால் உண்மையான வழி கருணை. பிறரை வதைக்காதே, உன்னை நம்பு, அன்புடன் நடந்து கொள். அதுவே எனக்கு அர்ச்சனை. வேல் உன் இதயத்தில் இருந்தால் பயம் உன்னை தொடாது. அன்பு உன் கண்களில் இருந்தால் இருள் உன்னை பின்தொடராது. முருகனின் இறுதி அருள். அவன் வானத்தில் எழுந்தான். மயில் மெதுவாக பறந்தது. தேவர்கள் வணங்கினர். வள்ளியும் தேவயானியும் அவனை நோக்கி சிரித்தனர். அவன் சொன்னார், நான் போவதில்லை. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். அந்த குரல் மெல்ல மங்கியது. ஆனால் அந்த ஒலி இன்னும் ஒலிக்கிறது ஒவ்வொரு பக்தனின் இதயத்திலும். வேல் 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 வெற்றி வேல். முடிவு. கந்த புராணம் நிறைவு. இதுவே கந்த புராணம் முழு கதை. ஒரு தெய்வம் எப்படி பிறந்தான், எப்படி போராடினான், எப்படி உலகத்துக்கு அன்பும் அறிவும் கற்றுக் கொடுத்தான் என்பதின் காவியம். இது வெறும் புராணம் அல்ல, இது வாழ்க்கையின் பாடம். அன்பு, நம்பிக்கை, அறிவு மற்றும் கருணை இவையே முருகன் சொல்லிய உண்மையான வேதம். அந்த உண்மையை நினைத்து ஒவ்வொரு இதயமும் சொல்லட்டும், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதுவே கந்த புராணத்தின் முழு கதை. முருகனின் அருள் நம் மனசில் ஒளியாக ஜொலிக்கட்டும். அன்பு, பக்தி, நம்பிக்கை இவையே நம்ம வாழ்க்கையின் உண்மையான வெற்றியின் ரகசியம். நம்ம Vetri Rahasiyam சேனல் இன்னும் பல தெய்வ கதைகள், உணர்ச்சி கொடுத்த ஆன்மீக சிந்தனைகள், மனதை வருடும் பக்தி கதைகளுடன் தொடர்ந்து வருது. அதனாலே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்க பக்தி உணர்வை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு ஆதரவும் நம்ம சேனலுக்கு புதிய சக்தி தருது. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான பக்தி கதை உங்களை காத்திருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதுதான் நம்ம வெற்றி ரகசியம்.